ஸ்கோர் போர்டு வச்சிட்டேன் நண்பா.
முதல் வெற்றி புள்ளி ஜிசிஎம்.
தூக்கி விட்டது பேருந்து வண்டியா இருக்கா? மேலே மேலே எப்படி?
டால்பின் கபடி குழு பசங்க யாரா இருந்தாலும் அங்க டிஎம்எஸ் பசங்களுக்கு அந்த தார்பாய் கொஞ்சம் பிரச்சனையா இருக்கறனால கொஞ்சம் மேல தூக்கி விடுங்கப்பா.
இந்த போட்டி முடிவடைந்தவுடன் சாய் பவுண்டேஷன் பணியில் அணிந்திருக்கும் டால்பின் அணியைச் சேர்ந்த விளையாட்டு வீரர்கள் அனைவரும் ஆடுகளத்திற்குள் வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். டால்பின் விளையாட்டு வீரர்கள், சாய் பவுண்டேஷன் பனியன் அணிந்திருக்கும் அனைத்து விளையாட்டு வீரர்களும் உறுப்பினர்களும் இந்த போட்டி முடிவடைந்தவுடன் ஆடுகளத்திற்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஏ தீனா அவுத்துடுறா.
இந்த விளையாட்டு போட்டிக்கு இரண்டாம் பரிசாக ரூபாய் நாற்பதாயிரம் வழங்கி எல்லா விதத்திலும் இந்த விளையாட்டு போட்டி சிறப்பாக நடைபெற அனைத்து விதத்திலும் ஒத்துழைப்பு வழங்கிக் கொண்டிருக்கும் திரு சி செல்வகுமார் அவர்களையும் திரு நகுல் பீஸ்வர் அவர்களையும் வருக வருக என மேலும் விழா குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம்.
கூப்பிடுங்க, தட்டாதீங்கண்ணே, நவருங்கண்ணே, நவருங்க, நவருங்கண்ணே. உங்க லைவ் ரொம்ப பிரச்சனை போயிட்டு இருக்குண்ணே. நானும் காத்து சரியாயிட்டு நீங்க எதுக்கு தட்டிட்டு இருக்கீங்க? நவுந்து நிக்க சொல்லுங்க. ஏற்கனவே லைவ் ஸ்டெக் ஆயிட்டு இருக்குண்ணே ரொம்ப காதடிக்கிறதுனால. எனக்கு மேல இருந்து போன் அடிச்சுட்டே இருக்காங்கண்ணே கம்பெனில இருந்து. நீங்க தட்டாதீங்க, நீங்க புடிச்சு தட்டாதீங்க. தட்டினா அப்புறம் ஆர்வத்துல அதான் நான் சொல்றேன், தள்ளி எடுங்கன்னு சொல்றேன். இல்லண்ணே, எனக்கு ரொம்ப ப்ரெஷர். நம்ம வெளில இருந்து போன் அடிச்சுட்டே இருக்காங்க எனக்கு. நீ ஈஸியா தட்டிட்டு போயிருவீங்கண்ணே, நான் தானே மாட்டிக்கிறேன் இங்க. என் சேனலா இருந்தா பிரச்சனை இல்லைண்ணே, எப்படி வேணா விட்டுருவேன் நான்.
இந்த போட்டியை தொடர்ந்து சிட்டி ஜூனியர் திருப்பூர், ஸ்ரீமுருகா கேட்டரிங் கோவை தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு இந்த போட்டி முடிவடை முன்பே ஆடுகளத்திற்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
தடாகம் பதினொன்று, ஜிசிஎம் ஒன்று.
அது சார்ஜ் அறுபது தான்டா இருக்கு.
ஜிசிஎம் மேலும் ஒரு வெற்றி புள்ளி.
ஏறுதான் தெரியலடா. காட்டுது. ஆ இல்லை காட்டுதுடா. டேய் இல்லை காட்டுதுன்ட்டேன்.
தடாகம் பன்னெண்டு, ஜிசிஎம் இரண்டு.
ம் காட்டுதுடா.
ஜிசிஎம் திருப்பூர் நான்கு, தடாகம் கோவை பதிமூன்று.
ஏப்பா இந்த நடுவர் பாக்யராஜ் இருக்கீங்களா? கொஞ்சம் உள்ள வாங்கலண்ணா, உங்களோட உதவி தேவைப்படுது.
லைன் நம்பர் எல்லாம் கொஞ்சம் தண்ணி குடிச்சு விடுங்கப்பா பிளேயருக்கு.
நண்பா எப்படி பார்த்தாலும் கிடைக்க இது போக போக மாட்டேங்குது நண்பா. தாட்ஸு ஆஃப்
ஏப்பா கருப்பு டிஷர்ட் போட்டு ஏப்பா சும்மா நிக்கிறீங்க? கொஞ்சம் பிளேயர் தண்ணிலாம் குடிச்சு கொடுங்க.
அறுபத்தி மூணு அறுபத்தி ரெண்டு வந்துருச்சு. ஆ அப்படிதான் இவ்வளோ நாற்பத்தஞ்சு இருந்துச்சு, டக்குன்னு இறங்குச்சுல. ஆ இப்போ தான்டா ஏறுது, இப்போ தான்டா ஏறுது.
அருமையான வெற்றி புள்ளி திருப்பூர்.
இது மாதிரி எல்லாம் ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி வருதுடா. இங்கே ஏறுது, அங்கே அங்கே வந்துருச்சு.
நடுவர் பாக்யராஜ்.
அருமையான ஆட்டம் கோயம்புத்தூர் அணிகளுக்கு மேலும் ஒரு வெற்றி புள்ளி.
Two time over Thadagam Kovai.
Vinod,
G C M மேலும் ஒரு எட்டு புள்ளி.
இந்த விளையாட்டு போட்டியை சிறப்பிக்க வருகை புரிந்திருக்கும் திருப்பூர் மாவட்ட கபடி கழக செயற்குழு உறுப்பினரும் வில்லன் வீரபத்ரன் கபடி குழு மேலாளருமான திரு கருப்பையா அவர்களை வருக வருக என விழா குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம்.
முதல் கட்ட ஆட்டத்தில் தடாகம் கோவை பதினாறு, ஜிசிஎம் திருப்பூர் ஆறு. பத்து புள்ளி இடைவெளியிலே ஜிசிஎம் திருப்பூர். லைனர் மேல ஒரு ஆள் இல்லைங்க, ஏன் ரெண்டு பேர் நிக்கிறீங்க?
Third raid do or die Thadagam.
உள்ள உட்கார மாட்டீங்களா?
தடாகம் கோவை பதினெட்டு, ஜிசிஎம் திருப்பூர் ஆறு. பதினெட்டுக்கு ஆறு.
இந்த விளையாட்டு போட்டியை சிறப்பிக்க வருகை புரிந்து சிறப்பு பரிசு வழங்கி சிறப்பிக்க வருகை புரிந்திருக்கும் திரு சரவணன் மற்றும் ஆனந்த் அவர்கள், ஏஜே ரியல் எஸ்டேட் சின்னக்கரை அவர்களை வருக வருக என விழாக்குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம். இந்த விளையாட்டு போட்டிக்கு சிறப்பு நன்கொடை வழங்கி விழாவை சிறப்பிக்க வருகை புரிந்திருக்கும் சரவணன் மற்றும் ஆனந்த் அவர்கள், ஏஜே ரியல் எஸ்டேட் சின்னக்கரை அவர்களை வருக வருக என விழா குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம்.
என்ன டேப்பா இருந்தாலும் பரவாயில்ல, என்ன டேப்பா இருந்தாலும்.
Third raid Thadagam Kovai.
தடாகம் கோவை பத்தொன்பது, ஜிசிஎம் திருப்பூர் ஆறு ஏழு.
இந்த மாபெரும் கபடி திருவிழாவை சிறப்பிக்க வருகை புரிந்திருக்கும் இந்த மாபெரும் கபடி திருவிழாவை சிறப்பிக்க ஈரோடு மாவட்டத்திலிருந்து வருகை புரிந்து கொண்டிருக்கும் திரு பி ராஜ்குமார் அவர்கள், மாநில கபடி வீரர், வருமான வரித்துறை அதிகாரி, தலைவர், ஈரோடு மாவட்ட கபடி கழகம் மற்றும் அவரோடு இணைந்து வருகை புரிந்திருக்கும் திரு திருச்சி சிவா அவர்கள், மாநில கபடி வீரர் அவர்களும், அவரோடு இணைந்து திரு கே வெள்ளிங்கிரி அவர்கள், மாநில கபடி வீரர், துறைமுக கபடி விளையாட்டு வீரர் சென்னை மற்றும் அவர்களோடு இணைந்து வருகை புரிந்திருக்கும் ஏ சி தங்கவேல், பொறுப்பு செயலாளர், ஈரோடு மாவட்ட அமைச்சூர் கபடி கழகம், ஈரோட்டின் கபடி தந்தை மிஸ்டர் ஏ சி தங்கவேல் அவர்களையும் வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம். அவரோடு இணைந்து வருகை புரிந்திருக்கும் திரு ஆண்டாள் குமார் அவர்கள், துணைத் தலைவர், ஈரோடு மாவட்ட அமைச்சர் கபடி கழகம். அனைவரையும் வருக வருக என விழா குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம். இந்த விளையாட்டு போட்டியை சிறப்பிக்க வருகை புரிந்திருக்கும் ஆர் ஆர் ரவி அவர்கள், முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர், மதிமுக திருப்பூர் மாநகர் புறநகர் வடக்கு மாவட்ட பொருளாளர் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
இந்த விளையாட்டு போட்டியை சிறப்பிக்க வருகை புரிந்திருக்கும்
தம்பி பசங்க, சின்ன பசங்க எப்படி வர்றாங்க?
ஓம் முருகா கேட்டரிங் அதனை ஏற்றி சிட்டி ஜூனியர் உடனே ஆடுகளத்துக்கு வருவோம். இந்த விளையாட்டு போட்டியை சிறப்பிக்க வருகை புரிந்திருக்கும் ஈரோடு மாவட்ட அமைச்சர் கபடி கழக தலைவர் திரு பி ராஜ்குமார் அவர்கள், மாநில விளையாட்டு வீரர் மற்றும் வருமான வரித்துறை அதிகாரி அவர்களையும், திரு திருச்சி சிவா அவர்கள் மாநில கபடி விளையாட்டு வீரர் மற்றும் கே வெள்ளிகிரி அவர்கள் மாநில கபடி விளையாட்டு வீரர் மற்றும் துறைமுக கபடி விளையாட்டு வீரர் சென்னை அவர்களோடு இணைந்து இந்த விளையாட்டு போட்டியை சிறப்பிக்க வருகை புரிந்திருக்கும் ஈரோட்டின் கபடி தந்தை ஏ சி தங்கவேல், பொறுப்பு செயலாளர், ஈரோடு மாவட்ட அமைச்சர் கபடி கழகம். மேலும் அவர்களோடு இணைந்து வருகை புரிந்திருக்கும் திரு ஆண்டாள் குமார் அவர்கள், துணைத் தலைவர், ஈரோடு மாவட்ட அமைச்சர் கபடி கழகம். அனைவரையும் வருக வருக என விழா குழுவின் சார்பாகவும் திருப்பூர் மாவட்ட கபடி கழகத்தின் சார்பாகவும் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். இந்த விளையாட்டு போட்டியை சிறப்பிக்க வருகை புரிந்திருக்கும்.